තුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න, මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන්ද? බෑනේ.
මේ ජනතාව පුදුමාකාර වේදනාවකින් තාමත් ඉන්නවා. මොන සල්ලි දුන්නත් මොන ආධාර දුන්නත් ඒ ජීවිතේ යට තියෙන වේදනාව කාටවත් නිවන්න බෑ.
මගේ දුවට අවුරුදු 20ක්, මගේ පුතාට අවුරුදු 13ක් අමු අමුවේ අර අතට බංකුවේ මැරිලා වැටුණා.
ஸ்ரீலங்காவினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொழும்பிலே எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்று நாள் காணொலியில் நான் கொண்டு வந்த விஷயம் வந்து கட்டுவாப்பட்டிய தேவாலயத்துக்கு அவர் போயிருந்தார். அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளால் வந்து அவர் நிலை தடுமாறி போயிருந்தார்.
දැන් දැනගන්න ඕනේ. එදා ප්‍රහාරය වෙනවා කියලා නොදැන හිටියේ මේ එදා පල්ලිය ආපු අපි විතරයි.
මේ ජනතාව පුදුමාකාර වේදනාවකින් තාමත් ඉන්නවා. මොන සල්ලි දුන්නත් මොන ආධාර දුන්නත් ඒ ජීවිතේ යට තියෙන වේදනාව කාටවත් නිවන්න බෑ.
මගේ දුවට අවුරුදු 20ක්, මගේ පුතාට අවුරුදු 13ක් අමු අමුවේ අර අතට බංකුවේ මැරිලා වැටුණා.
மறுபக்கம் வடக்கரசியலை பொறுத்தவரையிலே ஒரு கட்சி மீது இத்தனை விமர்சனங்கள், கட்சியில் ஒரு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான வேட்பாளருடைய விவரம் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு நிறைய பேர் விலகி போகிறார்கள். வணக்கம். இந்த நாளிலும் மிக குறிப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை பேச போகிறோம். ஆரம்பத்திலே இந்த வடக்கில் இருக்கக்கூடிய விவரத்தை பேசிவிட்டு இந்த கொழும்பு விஷயத்தை நாங்கள் பேசலாம் நினைக்கிறேன். குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வேட்பாளர் பட்டியல் வந்து இலங்கை தமிழரசு கட்சி நேற்று நாளில் உறுதி செய்து அறிவித்திருந்தது. அந்த பட்டியல் வரைக்கும் நேற்று நாளிலே சொல்லியிருந்தேன், ஒருவர் மாத்திரம் ஒரு தரப்பாகவும் மிச்சம் இருக்கக்கூடிய 8 பேரும் வந்து இன்னொரு தரப்பாகவும் இருப்பது போல ஒரு பிரம்ம தெரியுது என்று சொல்லி அதை பொது வழியிலே வந்து நிறைய பேர் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கணும். சொல்லிக் கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, அப்படி வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டதனுடைய காரணமாக வந்து பல பேர் கட்சியிலிருந்து விலகி போயினம் அப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. நேற்றைய நாளை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய கொழும்பு மாவட்ட தலைவர், அந்த சட்டக்குழுவுக்கு பொறுப்பாக இருக்கிற சட்டக்குழுவினுடைய முன்னணியை வகிக்கக்கூடிய ஒருவர் வந்து ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarajah நேற்றே அறிவிச்சிருந்தார். இப்படிப்பட்டக்கூடிய ஒரு கும்பலோடு இருக்க நான் விருப்பம் இல்லை, ஆகவே வந்து கட்சியில் வகித்திருக்கக்கூடிய எல்லா பொறுப்பையும் விட்டு நான் விலகி போறேன் என்ற விஷயத்தை அவர் சொன்னார். அதுக்கு பிறகு கட்சியினுடைய தலைவர் 24 வருஷமா வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கக்கூடியவர் தன்னுடைய பொறுப்புகளை தான் விட்டு போகிறேன் அல்லது தான் ராஜினாமா செய்கிறேன் என்ற அறிவிப்பை வந்து வெளியிட்டார். காலையிலும் அது சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக வெவ்வேறுபட்டவர்கள் தங்களுடைய அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில தான் அந்த கட்சியினுடைய வேட்பாளராக போட்டிடுறதுக்கு வந்து வன்னி மாவட்டத்தில் பேர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இளம் சட்டத்தரணி சொல்லியிருக்கிறார், தான் இந்த கட்சியில போட்டியிட விரும்பல, என்ற பேரை வந்து அதிலிருந்து நீக்குங்கன்னு சொல்லி தன்னுடைய சமூக வலைத்தளத்துல வந்து அவர் அந்த பதிவை இட்டிருக்கிறார். வன்னி மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு இளம் சட்டத்தரணி விண்ணப்பத்தை கொடுத்திருந்தார். ஆனாலும் வந்து இப்ப இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிலைமையில வந்து அதுல போட்டியிடுவது வந்து சரியான தீர்மானம் இல்லை என்று சொல்லி தனக்கு நிறைய பேர் சொல்லினோம். அதனால வந்து அந்த அறிவுறுத்தல் கிடைக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில முல்லைத்தீவு மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு வந்து பல்வேறு கட்சிகளாலும் சுயேட்சை குழுக்களாலும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. என்னதான் எல்லாரும் கூப்பிட்டாலும் வந்து எங்களுடைய பாரம்பரிய கட்சி, நாங்கள் காலங்காலமா வாக்கு போற ஒரு கட்சி இருக்குத்தானே, அந்த கட்சியை விட்டு நான் வேறு இடத்த போறது சரியில்லை என்ற ஒரு காரணத்துக்காக வந்து அந்த கட்சியூடாக இந்த வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டுறதுக்கு விண்ணப்பத்தை கொடுத்திருந்தேன்.
இப்போ வந்து என்னுடைய ஆதரவாளர்களோ என்னுடைய நண்பர்களோ அல்லது என்னுடைய உறவினர்களோ நான் கலந்துரையாடல வந்து அதில் நீங்கள் போட்டியிடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கணும். ஆகவே வந்து அப்படி போட்டியிடுற விஷயம் வந்து உங்களையும் பலவீனப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து அதனுடைய அடிப்படையில் நான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன். இது வந்து சங்கடம் தருகிற ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் அந்த அமைப்போடு சேர்ந்து பணியாற்றுவதா இல்லையா என்பது தொடர்பில் வந்து எனக்கு தெரியலை. ஆனால் மக்கள் பணியில் தொடர்ந்து நான் இருப்பேன். இதுவரை காலமும் மக்கள் நல வழக்குகளுக்கெல்லாம் நான் நீதிமன்றத்தில் ஆஜராகிறேன். அதை விட வந்து மனித உரிமை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் குரல் கொடுத்திருந்தேன். நான் அந்த விடயம் எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தான் வன்னி தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் சொன்னவர் வந்து நான் இனி தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னு சொல்லி அவற்றை பேரும் சேர்த்தான் வேட்புமனுவில் இப்போ இருக்குதுன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதனோட சேர்த்து நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த KV Thavarajah ஜனாதிபதி சட்டத்தரணி அவர் வந்து இன்றைக்கு ஊடகம் ஒன்றுக்கு ஒரு நேர்காணலை கொடுத்துக்கிறார். அந்த நேர்காணலில் வந்து குறிப்பாக வந்து கட்சியின் சார்பிலே போட்டியிடுவதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து இன்னும் ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவர் அவரோடு தொடர்புடையவர்கள் என்ற அடிப்படையில் வந்து தான் இந்த முடிவை எடுத்ததாக, தான் விலகி போகிற முடிவை எடுத்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியான விஷயங்கள் கட்சிகளுக்குள்ள நடக்க வந்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இந்த விஷயத்தை செய்யாட்டி அவர் மீது இறுக்கமான நடவடிக்கை அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. என்ன செய்யணும்னு சொன்னா இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் இருக்கிறது தானே, இப்ப எல்லாம் அந்த ஊழல் அதிகமாக பேசப்படுது. என்ன விஷயம்னு சொன்னா அவர் வந்து வரக்கூடிய வருமானத்தை விட அதிக அளவு சொத்து சேர்க்கணும், அல்லது அரசியலுக்கு வர முதல் அவர்கிட்ட என்ன இருந்துச்சுதோ அதை விட பல மடங்கில் வச்சுக்கணும் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் இப்ப சொல்லப்படுது. அப்படியான குற்றச்சாட்டை தவிர்ப்பதற்கு முன்பே இந்த விஷயம் இருந்தது. அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற விடயம். இப்ப நாங்கள் வந்து ஒரு வேட்பாளர் பேரை வந்து கேட்டு அவர்கிட்ட என்ன மாதிரி சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் திணைக்களத்தில் வந்து நாங்கள் பார்க்க முடியும். அப்படியான விஷயம் ஒன்று இருக்கல வந்து இந்த வேட்பாளர் எல்லாருமே என்ன செய்யணும்னு சொன்னா கட்டாயம் எங்கள்கிட்ட இவ்வளவு இவ்வளவு சொத்து இருக்கு, இந்த வங்கியில இவ்வளவு காசு இருக்கு, இந்த காணி இருக்கு, இந்த வாகனம் இருக்கு, இதுல வீடு இருக்கு, அப்படியான விவரங்களை கொடுக்கணும். அப்படி கொடுக்காட்டி வந்து அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை இறுக்கமாக எடுக்கப்படும் என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு இன்றைய நாளில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. தங்களுடைய சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வந்து உரிய தெரிவத்தாட்சி அலுவலரிடம் வந்து நியமன பத்திரம் ஒப்படைக்கிற போது கொடுக்கணும். அப்படி வெளிப்படுத்தாமல் இருப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இந்த நடவடிக்கையை வந்து சரியான முறையில் எல்லா வேட்பாளரும் மேற்கொள்ளுங்கோ அப்படின்னு சொல்லி பிரதமருடைய செயலாளர் வந்து பிரதீப் சபுதந்திரி வந்து சுட்டி காட்டியிருக்கார். எல்லா நிறுவனங்களும் இதை மிக இறுக்கமாக பாருங்கோ அப்படின்னு சொல்லிக்கல தான் இந்த தேர்தலில் யார் யார் எங்கெங்க போட்டியிடணும்னு சொல்லி கனவேருக்கு ஆவல் இருக்குன்னு தானே. இப்போ ஜேவிபி ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சிக்கு வந்துட்டது, என்பிபி என்ற பேரில் வந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியாக இருக்கிற போது அதனுடைய ஸ்தாபகர் வந்து ரோகண விஜயவீர, அவருடைய மகன் உவிந்து விஜயவீர வந்து இந்த தேர்தலில் போட்டியிட போறார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாக இருக்கிறது. இரண்டாம் தலைமுறையை சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய ஒரு செயற்பாட்டாளர், அவற்றை காலம் அப்படித்தான் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள வந்து அவர் இந்த முறை போட்டியிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் மாவட்டத்தில் தான் அவர் அந்த கட்சி பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வாரார். அதனால வந்து அவர் அந்த மாவட்டத்திலேயே போட்டியிடுவார் என்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்டத்தில் தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய ஸ்தாபகர் மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் அந்த தேர்தல் மாவட்டத்தில் தான் போட்டியிடுறார். ஆகவே வந்து என்ன விஷயம் நடக்க போகிறன்றதை வந்து நாங்கள் பொறுத்து வந்து பார்க்கலாம். சிரேஷ்ட பிரபல ஊடகவியலாளர் கொழும்பு மாவட்டத்தில் வந்து போட்டியிடுறார். இப்படி வெவ்வேறுபட்ட இடங்களில் வெவ்வேறுபட்டவர்கள் போட்டியிடுறார்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து இன்றைய கணிசமான கட்சிகள் வந்து வேட்புமனுவை காலையிலிருந்து தாக்கல் செய்யறதுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நாட்கள் ஆரம்பமாக இருக்கு. ஆகவே நிறைய சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அந்த விவரம் கிடைக்கிற போது அல்லது அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தேர்தலில் கணிசமாக தாக்கம் செலுத்தும். அதை நாங்கள் அப்பப்போ அறியத்தாரம். அப்படி இருக்கிறதான் அனுரகுமார திசாநாயக்காக்கு வந்து ஜனாதிபதியாக வந்த பிறகு நிறைய எதிர்ப்பு வருது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அந்த ஆரம்ப காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி மாத்திரமல்ல, அவரு கீழே இருக்கக்கூடிய ஒரு அரசு திணைக்களம் சொல்லியிருக்குது, நீங்கள் எடுக்கக்கூடிய நடைமுறை பிழை, இந்த நடைமுறையை வந்து கொண்டு வராங்க, இல்லை இந்த விஷயத்தை செய்யாங்கன்னு சொல்லி இப்ப அவருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்படுது. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் தெரியுமா, அந்த சின்ன பிள்ளையில வந்து எல்லாரும் ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த திரிபோசாக்குன்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் தனியான ஒரு குழு இருக்குது, அல்ல தனியான ஒரு பணியாட்கள் குழு, அது ஒரு தனியான திணைக்களமாக கூட இயங்கிக் கொண்டிருக்குது. அப்படி இருக்க வந்து அந்த திரிபோஷா சார்ந்திருக்கக்கூடிய அந்த திணைக்களத்தை வந்து அதை கலைக்கிறதுக்கு அல்லது வேறொரு திணைக்களத்தோட சேர்க்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அண்மையில வந்து ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். அப்படி சொல்லிக்கல வந்து நீங்க இப்படி செய்யாதீங்க, இந்த விஷயம் தொடர்பிலான விரிவான அறிக்கை வந்து அல்லது விரிவான அறிவு வந்து உங்கள்கிட்ட இல்லை, அதனால வந்து இந்த கடிதத்தை நான் உங்களுக்கு எழுதுறோம்ன்ற மாதிரி அவர்கள் அந்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொது சேவை ஊழியர் சங்கம் ஜனாதிபதிக்கு வந்து இந்த கடிதத்தை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா வந்து வர்த்தமானி அறிவித்தல் 2024 செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்ல வந்து திரிபோஷா நிறுவனம் வந்து கலைக்கப்படுவதாக அதுல குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆகவே வந்து நீங்க இந்த 2024 27ஆம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வர்த்தமானியை வந்து நீங்க ரத்து செய்யணும் என்று சொன்னால் அதுல குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் இதை கலைக்க முடியாது. ஏனென்று சொன்னா வந்து சுகாதார அமைச்சுக்களை இந்த திணைக்களம் இருந்தாலும் வந்து அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு திணைக்களமா இந்த திணைக்களம் இருக்கு. ஆக வந்து இதை நீங்க கலைச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை அவர்கள் ஆதாரங்களையும் அனுப்பி வச்சுக்கிறாங்க. 100 மில்லியன் ரூபாய் லாபத்தை வந்து ஒவ்வொரு வருஷம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்குது. 2021, 22, 23 இந்த காலப்பகுதியில வந்து திரிபோஷா நிறுவனத்தில இருந்து துறைசேரிக்கு 165 மில்லியன் ரூபாய் காசு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நாட்டினுடைய சேவைகளுக்கு தேவைகளுக்கு பயன்படுத்துவதற்காக திரைசேரிக்கு நாங்க காசு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டுல மாத்திரம் வருமான வரியாக 231 மில்லியன் ரூபாய் வந்து வருமான வரி திணைக்களத்துக்கு எங்களால செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த திரிபோஷா திணைக்களம் என்றது அரசாங்கத்தால பாதுகாக்கப்பட வேண்டிய திணைக்களம் என்ற விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பா சின்ன பிள்ளைகள், குழந்தை பெறக்கூடியவர்கள் அல்லது குழந்தை பிள்ளையை வச்சுக்கூடிய அந்த அம்மாமாருக்கெல்லாம் பெரிய துணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது என்றுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆகவே வந்து இதை கலைக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலதான் முதல் சொன்னதானே, இந்த கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு வந்து சென்ட் செபஸ்தியார் தேவாலயத்துக்கு வந்து இப்போது 9வது ஜனாதிபதி போயிருந்தவர்னு சொல்லி நேற்று நாள் அவர் போய்க்கல வந்து அங்க வந்து தாக்கப்பட்டு அல்லது அந்த பாதிப்புகளை வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு எப்பவுமே வந்து மனவலிகளும் விரக்தியும் வந்து கணக்கு இருக்கும் தானே. அதுல வந்துடக்கூடிய ஒரு ஆள் சொன்னார், நீங்க வந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆள், நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இன்றைக்கு நான் இந்த தேவாலயத்துக்கே கும்பிட வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இன்னொரு அம்மா வந்து சொன்னா, என்ற 13 வயசு 20 வயசு ரெண்டு பிள்ளைகள் இருந்துச்சுன்னா ரெண்டு பிள்ளையும் இந்த இடத்துல தான் கொல்லப்பட்டவைன்னு சொல்லி கையை காட்டி கண்ணீர் விட்டு அழுதார். அது மாத்திரமல்ல, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அங்க பதிலளிக்க சொன்னார், உயிரிழந்தக்கூடிய உறவுகளை மாத்திரம் அல்லது உயிர்களை மாத்திரம் எங்களால் திருப்பி எடுக்க இயலாது, மிச்ச விஷயங்களுக்கான பரிகாரங்கள் அந்த நடவடிக்கையை நான் முதல் எடுத்து விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடக்கூடிய விஷயம் என்றது கவனத்தில் செலுத்தக்கூடியதா இருக்கு. அப்படி சொல்லிக்கல தான் இன்னும் ஒருத்தர் அங்கே இருந்திருக்கக்கூடிய ஆள் வந்து எழும்பி சொன்னார், நீங்க என்னதான் உதவி தந்தாலும் என்னதான் எங்களுக்கு ஆதரவு தந்தாலும் எங்களோட இழப்பீடுகள்னு சொல்லி நீங்க திட்டமிட்டு வச்சிருக்கக்கூடியதோ இல்லை நீங்கள் எவ்வளவுன்னு சொல்லி கணிப்பிட்டு வச்சிருப்பீங்க தானே, அதெல்லாம் அந்த பெருமதி இல்லை, அதை விட கூட பெருமதியானது வந்து நாங்கள் இழந்திருக்கிறோம், நீங்க அதை தந்து கூட எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, உங்களுக்கும் தெரியும் இந்த பிரச்சனை நடக்கல வந்து உங்களுக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்க வந்து அனுரகுமார திசாநாயக்க சொன்னார். அப்படிப்பட்ட ஆக்களை வந்து நாங்களோட வச்சுக்கொள்ளல, நாங்கள் வந்து பாதுகாப்புக்கு கூட அந்த நேரத்தில் வந்து ஆக்களை வச்சிருக்கல, அப்படிப்பட்ட கூடிய ஒரு நிலைமை தான் இருந்தது என்ற விஷயத்தை சொன்னது மாத்திரமல்ல, இப்ப என்னட்ட பொறுப்பு இருக்கிறபடியா நான் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் என்ற மாதிரி அவர் அந்த இடத்துல வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மாதிரி அந்த உறுதிமொழியை அவர் அந்த இடத்துல கொடுத்திருந்தவர்.
இருந்தாலும் அரசியல்வாதிகள் ஒருவரையும் நான் 5 சதத்திற்கு கூட நம்ப மாட்டேன். ஏனென்றால் அன்றைய நாள் தாக்குதலை நீங்களும் அறிந்திருந்திருப்பீர்கள். அன்றைய நாள் தாக்குதலை பற்றி தெரியாதவர்கள் ஆலயத்துக்கு சென்ற நாம் மட்டுமே இத்தாக்குதலை தடுப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. நாம் தற்பொழுது இப்பாதையில் வரும் போது எம்மை மிருகங்களைப் போல் சோதித்தார்கள். இங்குள்ள அனைவருக்கும் தெரியும் இங்கு வருபவர்கள் யார் என்று. ஆனால் யாராலும் எமக்கு நியாயத்தை பெற்றுத் தர முடியாது. உங்களால் முடியுமா எனது பிள்ளையை மீண்டும் தர? எனது தாய் தந்தையை தர முடியுமா? முடியாததானே? இது ஒரு கேலி.
ඔබතුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න, මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන්ද? බෑනේ.
நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் செய்யும் விடயத்தை ஆலயங்களில் அரசியல் படமாக காட்டாமல் இவற்றை செய்து நிரூபித்து காட்டுங்கள்.
මේ පල්ලි වලට මේව ෂෝ නැතුව මේවා කරලා අපිට ඔප්පු කරලා පෙන්නන්න. මං ඇත්තටම ඔබතුමා මෙතනට එනවා කියලා දන්නවනම් මෙතනට සහභාගී වෙන්නෙත් නෑ.
உண்மையில் நீங்கள் இன்று இவ்விடத்திற்கு வருகின்றீர்கள் என்று நான் தெரிந்திருந்தால் நிச்சயமாக நான் இவ்விடத்திற்கு வந்திருக்க மாட்டேன். ஏனென்றால் அவ்வளவாக இந்நாட்டு அரசியல்வாதிகளை எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் எல்லா அரசியல்வாதிகளும் இச்சம்பத்துடன் தொடர்புடையவர்கள். அவர்கள் கூற முடியாது அவர்களுக்கு இது தெரியாது என்று. சில வேளைகளில் நான் குறைகளை சுட்டிக்காட்டுவதனால் நான் குற்றவாளியாகலாம். எனது கருத்துக்கு அமைவாக அன்றைய தினம் இத்தாக்குதலை நிறுத்துவதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. இத்தாக்குதலை பற்றி நீங்களும் அன்றைய தினம் தெரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
මං හිතනවා ඔබතුමාත් එදා දැනන් හිටියයි කියලා මේක.
කවුරුත් දැනගෙන හිටිය කියන එක වැරදි.
இது உயர் பாதுகாப்பு சேவைக்கு கூறப்பட்டிருந்தது. இச்செய்தியை பெறுபவர்களுக்கு இது சம்பந்தமாக கூறப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? நானும் எனது கட்சியில் உள்ள யாரும் இந்த அமைப்பின் ஊடாக பாதுகாப்பை பெற்றிருக்கவில்லை என்று. இந்த விடயத்தை பற்றி தெரிந்திருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் இந்த உயர் பாதுகாப்பை பெற்றிருந்தவர்கள் மட்டுமே. எம் அனைவருக்கும் விளங்கும். ஒரு உயிர் போனால் அதற்கு மாற்றீடாக அதிகபட்ச நீதியானது அந்த உயிரை மீண்டும் பெற்றுத் தருவதே. அது புதிய விடயம் அல்ல, எம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த வாழ்வை மீண்டும் பெற்றுத்தர முடியாது என்று அப்படியென்றால் நியாயம் நீதி என்பது என்ன? நியாயம் எனப்படுவது இப்படியான பேரழிவை ஏற்படுவதற்கு காரணமானவர்களை ஆராய்ந்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் மீண்டும் இப்படியான பேரழிவுகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை தடுப்பதுமே நியாயமாகும். அதை விட்டு உயிருக்கு இன்னொரு உயிரை கேட்க முடியாது. காரணம், அது யதார்த்தம் அல்ல.
එහෙම නැතුව මම හිතන්නේ අපි කවුරු ජීවිතය වෙනුවෙන් ජීවිතයක් අපේක්ෂා කරන්නේ නැහැ. මොකද ඒක යථාර්ථ නොවන බව අපි දන්න නිසා.
நான் இவ்விடத்திற்கு வணக்கத்துக்குரிய கர்தினால் அவர்களின் அழைப்பை ஏற்றுதான் இங்கு வந்தேன். நாம் இங்கு வருவதற்கு முன்பாகவே எடுக்க வேண்டிய சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். இது மாயையோ பொய்யோ அல்ல. நாங்கள் எந்நேரமும் நீதி நியாயத்திற்காக நிற்கின்ற மக்கள். சிலர் என்னை நம்பலாம், சிலர் எம்மை நம்பி இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையுள்ளது, அதாவது என்னை நம்பாதவர்களையும் நாங்கள் நம்புவோம். எம்மீது சந்தேகம் உள்ளவர்கள் இருக்கலாம். எமது செயல்களின் ஊடாக அவர்களது சந்தேகங்களை இல்லாத ஒழிப்போம்.
අපි ගැන සැකය තිබෙන අය ඉන්නවනම්, අපි ගැන දෙගිඩියාවක් ඉන්න අය ඉන්නවනම්, අපි ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් මේ සැකය මේ දෙගිඩියාව අපි තුරන් කරනවා.
அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து மொழிமாற்றம் செய்து சில நண்பர்கள் பகிர்ந்திருந்தார்கள். அந்த விஷயத்தை வந்து நாங்க பார்க்கலாம். இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு பிறகு அல்லது ஜனாதிபதியா வந்து கொஞ்ச காலத்திலே இவ்வளவு எதிர்ப்பு இருக்கா? ஒரு பக்கம் பார்த்தா மதுபானசாலை அனுமதி பத்திரத்தின் பேர் விவரங்களை வெளியிட இல்லை, அதுக்கு புலனாய்வு தகவலை திரட்டுறோம் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. வாகன இறக்குமதி தொடர்பிலான விஷயங்கள் வந்து இறக்கலாம், ஆனால் ஜனவரிக்கு பிறகுதான் அது இறக்குமதி செய்யலாம் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இப்ப மக்கள் மத்தியில இந்த கருத்துக்கள் எழுந்திருக்குது. ஒரு அரசு திணைக்களமை வந்து அவருக்கு எதிராக வந்து கடிதத்தை கொடுத்திருக்க, நீங்க வெளியிட்டக்கூடிய வர்த்தமானி ரத்து செய்யுங்கன்னு சொல்லி இப்படியான நிலைப்பாடெல்லாம் இப்ப இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த தொகுப்பு பேசி இருக்கிறது. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறேன். வணக்கம்.